ஆதிதுணை ஆதியே துணை, ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். விண்டு கொண்டு முப்பாலன்றேனது வில்லுவாய் மவுத்தேயது வித்தையே பிரம்ம வித்தை ஈதென வெற்றி வாழ்க்கையில் ஏறுமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் சித்திக்குது. திருமறை குருபெருமான். திருமறை குரு தீன் திருமேனியர். திருமறை குருபெருமான், திருமறை குரு தீன் திருமேனியர். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது பெருமானவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் என்றென்றும் நமக்கு அறிவு பரிசுத்த ஆவியானது வலுக்கொண்டு விசும்பி எழுந்து தளிர்த்து ஓங்கி செழித்து வளர்ந்து விரிந்து செங்காம் பரும்பு முளை காட்டி பூவலங்கார அழகு குமுறி பிஞ்சேரி காய் குலுங்கும் கணம் சுமந்து வரும் இளம் செம்மலாகிய இவர்கள் இப்போது எங்களின் எல்லா மதவேத சாதிகளின் இப்போது எங்களின் எல்லா மத வேத சாதிகளின் உட்பொருள் ஆதார உற்பவ உற்பன தாயகமாகிய மூல புருஷ ராஜநாயகமாகவும் மகா துலக்க விளக்கமாக ஏறி நின்று விளங்கி கொண்டு எப்பவும் நமக்கு அந்த அறிவாக அது மத வேத சாதிகளின் கர்த்தராக நமது தெய்வம் அவர்கள் எப்பவும் விளங்கி கொண்டு இருக்காங்க திருமறை குருபெருமானாக. அப்போ அந்த திருமறையிலிருந்து என்றும் எமனை வென்ற, அப்போ அந்த திருமறையிலிருந்து எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் என்ற தலைப்பில் வேத வாக்கியங்களை படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் நம்முடைய திருவருட்குரலிருந்து ஒரு திருவாக்கியத்தினை எடுத்துக்கொண்டேன். இந்த திருவாக்கியத்தில் நமக்கு வருகின்ற அந்த யமபடரினை, அந்த யம பயத்தை, அந்த யமனுடைய அச்சத்தை எப்படி தெய்வம் அவர்கள் முறியடித்து நம்மளை அந்த சிவலோக பதவியில் ஆக்கி வைக்கின்றார்கள் என்பதை நமக்கு அந்த அருள்வர்ஷிப்பை எடுத்து வழங்கியிருக்காங்க. அது என்ன என்பதை படித்து மிக மிக எளிமையாக படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே.
திருவருட்குறள் திருவாக்கியம் எண் 238, பக்கம் 172. யமனுடைய படரை கடக்க முத்தி தேகம் பெற இங்கு அடிக்கடி வந்து உன் செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை கோடி காலம் படித்தாலும் ஒரு தெய்வ விளக்கம் உனக்கு வருமா? நீயாக படித்தால் வருமா? இப்போ வர நிற்பது என்ன நேரம் என்று உனக்கு தெரியுமா? சொல்கிறோம் கேள். இந்த சர்வ உலகமும் தவிடு பொடியாக ஆகப் போகிறது, தூள் தூளாக போகப் போகிறது. நீ அதோடு போராடி ஜெயிச்சு கிழிச்சு போடுவாயோ? யமனின் பூரண அமல் ஏறி வருமே, அப்போ என்ன செய்வாய்? மலை கடல் எல்லாமே தூள் தூளாக போக போகிறதே. அந்த அமளிக்கு முன் நீ எம்மாத்திரம்? ஒரு மசிர் கூட இல்லை, ஒரு தூசிதான். உன் அற்ப பணத்தை கடுதாசியைத்தானே ஒரு பெருசாக நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். அது தெருவிலே இறைந்து கிடக்கப் போகுதே. பட்டினங்களில் நாய் நரி கூட்டம் நிறைந்து இருக்க போகுதே. அது நேரம் ஒருவன் போய் அங்கே நுழைய முடியுமா? நீ அப்போது எந்த இடத்தில் போய் குடியிருப்பாய்? அப்பத்தான் நீ இங்கு ஓடி வருவாய். எதற்கு? தப்பித்து கொள்ள. இங்கே அந்த தருவாயில் யமன் என்னும் வேங்கையை வாசலில் கட்டி வைத்திருப்போம். ஆளாளுக்கு பெரிய தனம், நாம் தான் மேல் மனுஷர், பிறர் சொல்படி நாம் என்ன கேட்கிறது என்ற நினைப்பே எல்லோரிடமும் இருக்கிறது. இப்படியே அவலமாக எங்கும் நிறைந்து விட்டது. இந்த தீங்கே எல்லோருடைய தலைமேலும் நிற்கிறது. யமபடர் முன் சர்வ உலகமும் அடக்கம். அந்த வேங்கை முன் இவன் மேட்டிமை நிற்குமா என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே.
அப்போ இந்த திருவாக்கியம் எண்
38.
238, பக்கம் எண் வந்து இது பழைய அச்சு நூல் பக்கம் எண். இந்த பக்கம் எண் வந்து பழைய அச்சு நூல் பக்கம் எண்
பழைய 172.
172. இப்போ புழக்கத்தில் உள்ள நூல் பக்கம் எண் வித்தியாசம் வரும். வாசகங்களும் ஒரு சில திருவாக்கியங்களில் கொஞ்சம் மாற்றமாக கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதனால் தவறாக படிக்கிறோம்னு நினைக்க வேணாம். இந்த நூல் எதற்காக படிக்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த பழைய அச்சு நூல் எதற்காகனா, நம்முடைய பொன்னரங்க தேவாலயத்தில் படிக்கப்பெறுகின்ற நூல் வந்து இந்த பழைய அச்சு நூல் தான்.
ம்.
இப்போ நமக்கு நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய நூல் படிக்கப்படுவதில்லை, புது பதிப்பு படிக்கப்படுவதில்லை.
ம்.
இது பழைய பதிப்பு, பழைய அச்சு நூல்.
பழைய
இதை தான் ஆலயத்தில் படிக்கிறாங்க. அதற்காக அந்த நூலையை நம்மளும் எடுத்து படிக்கிறோம். அப்போ இந்த திருவாக்கியத்தில் அற்புதமாக நமக்கு அந்த அருள் வர்ஷிப்பை எடுத்ததுமே கொடுத்துட்டாங்க. யமனுடைய படரை எப்படி கடப்பது, அதை எப்படி வெல்வது, அது தெய்வம் தான் வெல்றாங்க அல்லவா?
ஆமா.
இப்போ நேராக கொடுத்துட்டாங்க. இதில் நம்ம நல்லா விளங்கிக்கணும். என்ன விளங்கிக்கணும்னா, ரெண்டு விஷயங்களை பேசி வர்றாங்க பாருங்கள். முத விஷயம் யமனுடைய படரை கடக்க, இது முத விஷயம்.
ம்.
அடுத்து முத்தி தேகம் பெற, முத்தி தேகம் பெற.
ம். பெற.
இப்போ முத்தி தேகம் பெற, இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம இப்போ இருக்கோம் அல்லவா ஒரு தேகத்தில், ஒரு தூள தேகத்தில், இதில் தான் முக்தி அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் தெய்வம் அவங்க இதே திருவருட்குரல் 293வது திருவாக்கியத்தில், இந்த மனித தூளம் இருக்கும் வரை பவத்தொடக்கை வெல்வது என்பது முடியாது, அது இருக்கவே செய்யும். ஆகவே இந்த தேகம் முத்திக்கு வராது என்று தெரிகிறது அல்லவா அப்படின்னு பேசி வர்றாங்க.
ம்.
இப்போ இதில் எதங்க எடுத்துக்கிறது நம்ம? இப்போ விளங்கிக்கலாம் அல்லவா?
ம்.
ஆகவே இந்த தேகம் முத்திக்கு வராது என்று தெரிகிறது அல்லவா, இது நித்தியத்திற்கான தேகம் அல்ல. அப்போது நம்மளுடைய இந்த அழிந்து போகிற இந்த ஊன உடலை தான் பேசி வர்றாங்க.
ம்.
ஏன்னா இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை என்று நமக்கு 14வது திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க அல்லவா?
அழியும். அழிவது. ஆமா, ஆமா.
அப்போ இந்த தேகம் முத்திக்கு இல்லைன்னு பேசி வர்றாங்க, நேராக தான் சொல்லி வர்றாங்க. ஆனால் நம்ம நினப்பு எங்கே இருக்குது?
இந்த தேகத்துல
இந்த தேகத்திலேயே இருக்குது. அப்போ தெய்வம் சொல்லி வர்றாங்க இன்னொரு ஒரு திருவாக்கியத்தில், உன் நினைவல்லவா முத்தி அடைய போகிறது. அப்போ முத்தி எதுக்கு?
நினைவுக்கு
நினைவுக்கு தான் முத்தி, தூளத்துக்கு அல்ல.
அல்ல.
இதிலெல்லாம் விளங்கிக்கணும். இந்த தெளிவு வந்தால் தான் அடுத்த இதுவே நம்ம போக முடியும். அப்போது யமபடரை கடக்க முத்தி தேகம் பெற, சொல்லிட்டாங்களா?
ம். ஆமா.
அப்போ எப்போ முத்தி கிடைக்குது? ஒருவன் இந்த ஞான கல்வியை தொடங்கும் போதே ஜீவன் முத்தன் என்னும் பெயருக்கு உரியவனாக ஆகின்றான் என்று நமக்கு 248வது திருவாக்கியத்தில் கொடுத்துட்டாங்க.
ம்.
எப்படி ஜீவன் முத்தனாக ஆக முடியும்?
ம்.
மெய்க்கல்வியின் மூலமாக அந்த நினைவு தான் முத்தி அடைய போகுதே தவிர நம்முடைய தூளம் அல்ல, நம்முடைய தேகம் அல்ல என்று இறைவன் வேத மாமறையில் சொல்லி வச்சிருக்காங்க. இதற்கு மேலே எடுத்துக்கொள்வது அவரவருடைய விருப்பம். நான் எடுத்துக்கொண்டேன், என்னுடைய நினைவு தான் முத்தியடைய போகிறது. என்னுடைய நினைவு என்னுடைய பேச்சாக இருக்கிறது, நான் பேசுகின்ற பேச்சாக இருக்குது, அதுக்கு தான் முத்தியே தவிர என்னுடைய தேகத்துக்கு அல்ல என்பது என்னுடைய புரிதல். நான் உணர்ந்து கொண்ட மெஞ்ஞானத்தில் என்னுடைய புரிதலாக இந்த கருத்தை உங்கள் முன்னிலையில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் அல்லவா?
ம். ஆமா.
அப்போ யமனுடைய படரை கடக்க முத்தி தேகம் பெற, அதை பெறணுமே. அப்போ அந்த முத்தியாகிய தேகத்தை பெறணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ இதை தான் நம்ம நல்லா பேசியிருக்கோம். மாமிச தேகம், மாமிச தூளம், மாமிச உடம்பின் லட்சணங்களில் நமது சொந்த தேகம் அழியாதது, அனாதியானது, அதை பெறவே நாம் பிறந்தோம். அப்போ இந்த தேகம் அல்ல, நம்ம பிறந்திருக்கிற இந்த தேகம் அல்லன்னு நல்லா தெரியுது அல்லவா?
தெரியுது.
அப்போ அதை தான் இங்கேயும் தெய்வம் எடுத்து உரைக்கிறாங்க. அப்போ முத்தி தேகம் யமனுடைய படரை கடக்க முத்தி தேகம் பெற. இப்போ முத்தி தேகம்னு ஒன்று இருக்குது, அது வைரமணி தேகம்னு அதுக்கு பேர், அது நித்திய தேகம்னு பேர், அது நித்திய தூளம்னு பேர் அதுக்கு.
ம்.
அதை பெறுவதற்கு அது வைரமணி தேகம், அது வஜ்ர தேகம் என்றெல்லாம் நமக்கு நாமங்கள் வேதமாமறையில் கொடுத்து வச்சுருக்காங்க. அது என்ன என்பதை விளக்கமாக பேசியிருக்கோம் அல்லவா? அது அனைத்துமே நமக்கு திருவேதமாக நமது தெய்வம் அவர்களின் அந்த ஆலவாயிலிருந்து வெளியாகிய அந்த வேதனாவாக அதை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி நான் அதை உணர்கிறேன்.
ஆமா.
அப்போது யமனுடைய படரை கடக்க முத்தி தேகம் பெற, அந்த முத்தி தேகத்தை நாம் பெற வேண்டும். அதை பெறுவதற்கு என்ன செய்யணும்? இங்கு அடிக்கடி வந்து, இங்கு அடிக்கடி வந்து உன் செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம். அடிக்கடி
வாசகங்களை நல்லா கவனிக்கணும். உன் செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
தெரிந்து கொள்ள வேண்டும்.
அப்போ இங்கேயும் வந்து செவின்னதும் உடனே நம்ம செவிக்கு வந்துடக்கூடாது. இப்போ எப்படி கண் என்றால் நம்ம கண்ணுக்கு வரலையோ, அதே போல் செவி என்பதும் அது உணரக்கூடிய செவியாகத்தான் நம்முடைய செவி இருக்குது.
ம். ம்.
மறுக்கலை, நம்ம தேகத்தில் உள்ள எந்த கருவியையும் கருவி குலங்களையும் நம்ம மறுக்கலை, இது அனித்தியம்தான்.
ம்.
நம்ம தேகமே அனித்தியம்ன்றப்ப இதில் இருக்கிற எல்லாமே அனித்தியம் தானே, நம்மளுடைய பேச்சை தவிர.
ம். ஆமா.
அதுதானே உயிராக இருக்கிறது, ஆன்மாவாக இருக்கிறது.
ம். ம்.
அதை தவிர எல்லாமே அனித்தியம்தான்.
ம்.
அப்போது இங்கே வாசகம் கொடுக்குறாங்க, இங்கு அடிக்கடி வந்து உன் செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும்னு போட்டிருக்காங்க.
ம்.
அப்போ செவி கொடுத்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்னு இல்லை, கேட்டுன்னு வரல, செவியில் கேட்க தானே முடியும்.
ம். ம். கேட்கணும். ஆமா.
அப்போ அந்த கேட்டு என்ற வாசகம் இல்லை வேதத்தில்.
ம். ம்.
நல்லா கனங்கொண்டு ஆழமாக இந்த இடத்துல சிந்திச்சு பார்க்க வைக்கிறாங்க அல்லவா?
பார்க்கணும். ம். ம்.
அப்போது இங்கு அடிக்கடி வந்து உன் செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
தெரிந்து கொள்ள வேண்டும்.
அப்போ செவியும் தெய்வம் அவங்க தானே,
ம்.
செவியும் தெய்வம் அவர்களாக தானே இருக்காங்க.
தெய்வம். ம்.
அப்போ அது வல செவி சுவையாய் நிற்பர். அந்த செவிச்சுவையாகவும் அவங்களே தானே நின்று கொண்டு இருக்காங்க.
ம்.
வரம் தரும் வாயில் நிற்பர். அந்த பாடலை நமக்கு எடுத்து பேசி வர்றப்ப வலச்செவி சுவையா நிற்பர்.
சுவை.
ஆக இப்படியெல்லாம் நமக்கு அந்த செவிச்சுவையாக அவங்க இருக்காங்க அல்லவா?
ம்.
அப்போது அந்த செவி, அப்போ அந்த செவின்னா என்ன? அப்போ எதை செய்யும் போதும் எம்மையே பார், எம்மையே நினை, பேரனைத்தும் பெற்றவா, ஆகம புராணங்களை வேதம் மோதும் நாமமெல்லாம் அன்னவருக்கே தகுவதால். அப்போ செவி என்ற நாமமும் நமது தெய்வம் அவர்களுக்கு தானே பொருந்தும்.
ஆமா.
அப்போ இன்றைக்கி அவங்க திருவேதமாக இருக்காங்க, அந்த திருவேதத்துக்கு தானே பொருந்தும் அந்த செவி.
ம். ஆமா.
அதுதானே சிறப்புடைய ஞானேந்திரியமாக இருக்குது.
ஆமா.
செவி, வாய், கண், அது அசலான செவி அல்லவா?
ம்.
அப்போ அந்த அசல் செவி எப்படி இருக்குதுன்னா அதுக்கு வெளி உலகத்துலேயும் நமக்கு வச்சுருக்காங்க. யாருக்கு செவி பெருசாக இருக்குது அப்படின்னா மனிதனை விட பெருசாக எதுக்கு இருக்குதுன்னா ஆனைக்கு இருக்குது, யானைக்கு இருக்குது. அதுவும் இந்திய யானைக்கு கூட இல்லை, ஆப்பிரிக்க யானைக்கு இருக்குது. எவ்வளோ பெரிய செவி, எவ்வளோ பெரிய காது.
ம். ஆமா.
வெளியில் நம்ம இதையெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படித்து வாத்தியார் சொல்லிக் கொடுத்து கேட்டிருக்கோம் அல்லவா?
ம். படிச்சது. ஆமா.
இதெல்லாம் அனித்தியம்.
ம்.
அப்போ இங்கே செவி என்பது எப்படி இருக்குது என்பதை ஓதிய முத்தர் நூலில் மறைத்ததை உடைத்திடுவேன் இங்கே என்று தனித்திருப்பாடல்களில் நமக்கு அதை உடைச்சி கொடுக்குறாங்க. அந்த செவியாகி அந்த முத்துவை வரம்பிலா வாய்மை ஞானம் வளர் செவி. இங்கே பாருங்க, இங்கே வளருகின்ற செவியை கொடுத்துருக்காங்கங்க.
ம்.
அது வரம்பிலா வாய்மை.
ம்.
அப்போ உன் தேகத்திற்கு 100 வயது என்று சொல்லலாம், ஆனால் ருகு ருகானியாகிய ஜீவதேகத்திற்கு வயது சொல்ல முடியுமா?
அப்படியா?
இது திருவருட்குறள் 283.
ம்.
அதன் வயது வரம்பு காணாத நீளமுடையது. ஜீவன் இதை போன்ற பல தேகம் எடுத்து விட்டது என்று இன்னும் தொடர்ந்து பேசி வர்றாங்க.
ம். ம்.
அந்த வரம்பிலாவுக்காக அதை நான் டச் பண்ணிக்கிட்டேன்.
ம். ம்.
அப்போது அது அது அதன் வயது வரம்பு காணாத நீளமுடையது.
ம்.
அது எப்பேற்பட்ட நீளம்? அது நீல வேதமும் நீதர் அனுப்பினோம், மூலபண்டார கோலம் முழக்குவாம்.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம வேதத்தின் சிறப்புல மூலபண்டார பருவத்தில் படித்து தரிசனை பண்ணியிருக்கோம் அல்லவா?
தரிசனம் பண்ண. ம்.
நீளம் அகலம் கதிநிதியும் நீங்களே பாரும் துவாரகாலே என்றெல்லாம் தெய்வ தேடு ஊடகத்தில் கொடுக்குறாங்களே.
ஆமா.
அப்போ அந்த நீளம் அது நீல வேதமாக அல்லவா இருக்குது.
ம்.
அப்போ அது எப்பேற்பட்ட நீளமுடையது? அந்த வரம்பில்லாதது, அது அந்த வரம்பிலா வாய்மை. அப்போ அது வாய்மை அல்லவா?
ம்.
அது சொத்து அல்லவா?
ம்.
இப்போ யமனை அடக்கி ஆளுகின்ற சொத்து உன்னிடத்தில் என்ன இருக்கிறது அப்படின்னு இப்போ போன திருவாக்கியங்களில் படித்து தரிசனம் செய்தோம் அல்லவா திருமெஞ்ஞான குரலில்.
போன ஆமா. ம்.
அப்போ அந்த சொத்து வேணுமே, அந்த சொத்தை வாய்மையாக தரிசனம் செய்தோம் அல்லவா?
ஆமா. ஆமாம்.
அப்போது வரம்பிலா வாய்மை ஞானம் வளர் செவி படுதல் யாருக்கும் என்று அற்புதமாக நமக்கு அந்த ஓதிய முத்தர் நூலில் மறைத்ததை உடைத்திடுவேன் இங்கே என்று அந்த உடைச்சி முத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அது வளருகின்ற செவிங்க. அப்போது தஞ்சாவூர் நந்தி வளர்ந்துக்கிட்டே இருக்குதான், ஐதீகம் சொல்லப்படுகிறது அல்லவா?
ம். ம்.
அது பொருத்தமா?
ஆமா. அது பொருந்தாது.
பொருத்தம் இல்லை, அது வளரும். அப்போ அதை நமக்கு மான்மீகத்தில் கொடுக்குறப்ப அருள் அடைபடுத்து தேவ எழிலோங்கி வளரும் மான்மியம் வாசகம் கொடுக்குறாங்க.
ம்.
வளரும் மான்மியம், இங்கே வளர் செவி.
மான்மியம்.
அப்போ அந்த வளர் செவி மான்மியமாக அல்லவா இருக்கிறது?
ஆமா.
செவி தெரியுதா?
தெரியுது.
ஆக இப்படி நான் அந்த செவியினை தரிசனை செய்கிறேன். அப்போ யமபடரை கடக்க முத்தி தேகம் பெற இங்கு அடிக்கடி வந்து உன் செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அப்போ இந்த செவியை நமக்கு வேதமாமறையில் இப்போ எடுத்து தெய்வமோர்கள் அன்றைக்கு தூலத்திருமேனியில் இருந்தப்ப அதை எடுத்து கொடுத்து அனந்தாதி தேவர்களுக்கு தெரிய வச்சாங்க.
ம்.
இன்றைக்கு வேதமாமறையில் அந்த செவியை வச்சு அதை படித்து அதை கேட்டு அதை பேசுகின்ற மக்களுக்கு வழங்கி கொண்டே இருக்காங்களே அல்லவா?
ஆமா. ஆமா.
ம்.
ஆக இப்படி அது செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
வேண்டும்.
அப்போ அந்த செவியை கொடுக்கணுமே, அந்த வாய்மையை கொடுத்தா தானே நம்ம தெரிஞ்சிக்க முடியும்.
ம். ம்.
அவங்க உத்தரவு இல்லாமல் நம்ம இதை தெரிஞ்சிக்க முடியுமா?
முடியாது.
இதற்கு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்த அர்த்தம் என்ன? இப்போ நேராக காமிக்கிறாங்களே, அவர்களுடைய அந்த உத்தரவு, அந்த ஆணை, அது ஆணை என்றால் உத்தரவு அல்லவா?
ம். ஆமா.
அது வெள்ளை யானை பவனி வரும் தேரோட்டமாக இருக்குது அல்லவா?
ம். ம்.
அப்போ இதெல்லாம் என்னன்னு விளங்கிக்கணும்.
ம்.
அது தனியாக நம்ம பேசலாம்.
ம்.
இப்போ இங்கே வந்து நம்ம செவிக்கு வருவோம்.
ம்.
அப்போது அது வந்து அது யமபடரை கடக்க முத்தி தேகம் பெற இங்கு அடிக்கடி வந்து உன் செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
தெரிந்து வேண்டும்.
எத்தனை கோடி காலம் படித்தாலும் ஒரு தெய்வ விளக்கம் உனக்கு வருமா கேட்குறாங்க.
ம். ம்.
நம்மளே படிச்சுக்கிட்டு இருந்தால் தெரியுமா? அப்போ இது தொண்டர் குழாத்தில் போய் ஒருவருக்கொருவர் பங்கிக் கொள்ளுகிறப்ப தான் இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தொண்டர் குழாத்தில் சபையில் வந்து வேதம் போதும் அந்த வேத பாடசாலையில் போய் ஒவ்வொருவரும் இதை பேசிக்கிறப்ப தான், அண்ணா இதற்கு இங்கே பாருங்கள் இந்த திருவாக்கியத்தில் இப்படி சாட்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொருவரும் பகிர்ந்து கொள்ளப்ப தானே இதை விளங்கும், நல்லா விளங்கும்.
விளக்கம். ஆமா.
நம்மளே படித்தா தெரிஞ்சிக்க முடியுமா?
முடியாது.
தெய்வத்தோட உத்தரவு இல்லாமல் முடியாது. அதை தான் இங்கே பேசி வர்றாங்க. எத்தனை கோடி காலம் படித்தாலும் ஒரு தெய்வ விளக்கம். அப்போ அங்கேயே தெய்வம் இருக்காங்க. எப்படி இருக்காங்க தெய்வம்? அந்த விளக்கமாக இருக்காங்க.
விளக்கமா
வேத விளக்கம் அவர்கள் திருவாக்கு.
அவர்கள்.
வேதம் ஆசான் திருமேனி, வேத விளக்கம் அவர்கள் திருவாக்கு.
அவர்கள் திருவாக்கு.
267 பேசி வர்றாங்க அல்லவா?
ஆமா.
இப்படி விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம்புகும் தெய்வமாய். அப்போ உபதேச பொருள் ஏற்கனவே இருந்தது தானே, அதை விளக்கியவர் மேலென்றோ அன்பு வர வேண்டும் என்று சொன்னதை நமக்கு என்ன வருது?
ம்.
விளக்கியவர்னா யாரை நினச்சிக்கிறோம் நம்ம? அதை எடுத்து சொன்னவங்கன்னு நினச்சிக்கிறோம்.
தெய்வம்.
அதை எடுத்து சொன்னவங்க எப்பவும் இருக்கணுமே.
ஆ.
இப்போ எப்பவும் விளக்கியவர் இப்போ திருவாக்காக எப்பவும் இருக்காங்களே, எப்பவும் இருக்காங்களா இல்லையா?
ம். இருக்காங்க.
இருக்காங்களே. அப்போ அந்த விளக்கியவர் மேலன்றோ அன்பு வர வேண்டும்.
ம்.
இப்படி நான் அதை உணர்கிறேன்.
ம்.
அப்போ எத்தனை கோடி காலம் படித்தாலும் ஒரு தெய்வ விளக்கம் உனக்கு வருமா? நீயாக படித்தால் வருமான்னு கேட்குறாங்க.
வருமா?
நீயாக படித்தால் வராதுங்க, நானாக படித்தால் வருங்க.
ம். ம்.
இதில் சூட்சுமம் இருக்குது.
ம்.
நீயாக படித்தால் வருமானா வராது.
ம்.
எப்போ வரும்னா நானாக படிக்கணும். இப்போ இங்கே நான் என்ன சொல்லலை, நமது தெய்வமாகிய இறைவனாகிய நான், இறைவன் ஒருவனுக்குத்தான் நான் என்கிற ஆண்மை.
ம். இறைவன்.
அது பண்டை நான்மறை பேசும் பரிசு ஐயன், பண்டை நான்மறை ஐயர் முகப்பினில் என்றும் எங்கள் துவாரகால் வாழ்கவே.
ம்.
பண்டை நான்மறை பேசும் பரிசரே.
பண்டை
இயேசு.
நான்மறை பேசும் பரிசு ஐயன் அண்டர்பதிக்கு என்னை ஏற்றியே என்றெல்லாம் நம்ம பண்டையை பற்றி, அது கடமெடுத்து வந்த பண்டை அல்லவா, அது கடமெடுத்து வந்த அது அல்லவா கடவுள், அது கடமெடுத்து வந்த பண்டை கலை மந்திர கிரியோடு அல்லவா இப்போ உற்று உறவாக நம்ம உறவாடி கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
இப்படி நான் அந்த உறவில் இருக்கிறேன் நமது தெய்வம் அவர்களோடு.
ம். ம்.
எப்படி நமக்கு அந்த வாசகங்களை கடவுளாக எடுத்து கொடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
அப்போ நம்ம கடம்னு நினச்சது இந்த தேகம், அது அவர்களே அல்லவா, அவர்களுடைய தேகம், என்னுடைய தேகம் அல்ல.
தேகம். ம். ம்.
ஆக இப்படி நமக்கு அதை யமனுடைய படரை கடக்க முத்தி தேகம் பெற இங்கு அடிக்கடி வந்து உன் செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
எத்தனை கோடி காலம் படித்தாலும் ஒரு தெய்வ விளக்கம் உனக்கு வருமா?
ம்.
நீயாக படித்தால் வருமா?
வராது.
வராது. அப்போ நானாக படிக்கணும். அது நான் என்பது அது பண்டை நான்மறை.
ம்.
அது பண்டை நான்மறை கூவி கூவியே பாடுமே முப்பாலையே என்றெல்லாம் எவ்வளவு இடத்துல திருமறையை சுட்டி காண்பித்திருக்கின்றார்கள். இப்படியல்லவா அது நானாக படித்தால் வருது.
ம்.
இப்படி நான் அதை உணர்கிறேன். அப்போ நமக்கு அந்த யமனுடைய படரை கடக்க முத்தி தேகம் பெற நமக்கு இறைவனாகிய அந்த செவி வேண்டும்.
ம். ம்.
அந்த செவி வாய்மையாக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன்.
ம். ம்.
இன்னும் தொடர்ந்து இந்த திருவாக்கியத்தில் யமனை பற்றி பேசி வர்றாங்க அல்லவா, அதெல்லாம் படிங்க.
ம். இங்கே அந்த தருவாயில் யமன் என்னும் வேங்கையை வாசலில் கட்டி வைத்திருப்போம்.
பாருங்க, அந்த யமன் வந்து இங்கே வேங்கைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அது புலி அல்லவா, வேங்கை.
ம். ம். ஆமா.
அந்த வேங்கையை வாசலில் கட்டி வைத்திருப்போம் என்று அந்த யமன் எப்படி இருக்கிறான் என்பதையும் மின்னி காமிக்கிறாங்க. அந்த படரை கடக்கணுமே, அப்போ அதற்கு செவி வேணுமே.
ம். ம். ம்.
செவியை வணங்கிட்டாங்களே, அந்த செவியை எடுத்து நம்ம செவிக்குள்ளே வச்சுக்கணும்.
வழங்கிட்டேன். ம்.
அந்த செவியை எடுத்து நம்ம செவிக்குள்ளே வச்சுக்கணும்.
நம்.
இல்லைன்னா அந்த செவிக்குள்ளே நம்ம நுழைஞ்சிடணும்.
ம்.
அந்த செவிக்குள்ளே நம்ம நுழைஞ்சிடணும்.
ம்.
அடுத்து
யமபடர் முன் சர்வ உலகமும் அடக்கம்.
பாருங்க, யமபடர் முன் சர்வ உலகமும் அடக்கம்.
அடக்கம். ம். அந்த வேங்கை முன் இவன் மேட்டிமை நிற்குமா?
அந்த வேங்கையின் முன்னாடி என்னோட நீயாக படித்தால் வருமா என்ற என்னுடைய மேட்டிமை நிற்குமா?
ம்.
நிற்காதே.
ம்.
நான் என்கிற மேட்டிமை அல்லவா, மெய்வழி என்ற மேடல்லவா வேணும், அது வெற்றி மேடல்லவா வேணும்.
ம்.
அது நமது தெய்வம் அவர்களிடம் இருக்கிற அல்லவா இருக்கிறது, தெய்வம் அவர்களின் திருக்கரத்தில் அல்லவா இருக்கிறது அந்த யமனனுகா வெற்றி மேடு.
ம்.
இப்படி நான் இதை உணர்கிறேன்.
ம்.
இப்படி நான் அதை உணர்கிறேன்.
ம். ம்.
அப்போ இந்த திருவாக்கியத்தில் யமபடரை கடக்க முத்தி தேகம் பெறுவதற்கு நமக்கு என்ன வேணும்னாக்கா அந்த செவி வேண்டும். அது வாய்மையாகிய செவி வேண்டும்.
செவி.
அப்போ யமபடரை கடக்க முத்தி தேகம் பெற இங்கு அடிக்கடி வந்து உன் செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஆகவே நாம் அனைத்தும் தெரிந்து கொண்டது தெய்வம் அவர்களின் செவி கொடுத்து தான் நாம் தெரிந்து கொண்டோம்.
ம்.
நம்மளுடைய முயற்சியினால் தெரியுமா?
முடியாது.
உன் படிப்பால் உன் முயற்சியினால் அது முடியுமா?
முடியாது.
கேட்குறாங்க. சின்மயானந்தா வர்றப்ப தெய்வம் அவங்க கேட்குறாங்க, அன்று அந்த மூன்று உலகம் கடந்து அந்த தெய்வ எல்லைக்கு போனையே அப்படின்னு அனந்தாதி தேவரை பார்த்து பேசி வர்றாங்க. சின்மயானந்தாவை ஒரு அனந்தாதி தேவரன்னா கூப்பிட்டு வர்றாங்க.
ம்.
மெய்வழி எஸ்ஆர் நாயுடு மாமான்னு நினைக்கிறேன், தாத்தான்னு நினைக்கிறேன், அவங்க தான்.
ம்.
அப்போ தெய்வம் கேட்குறாங்க அவரை சொல்லி, எஸ்ஆர் நாயுடு தாத்தாவை பார்த்து சொல்கிறாங்க, அன்று மூன்று உலகம் கடந்து அந்த தெய்வ எல்லைக்கு போனையே, அப்படி உன் முயற்சியால் உன்னுடைய படிப்பால், உன் படிப்பால் போக முடியுமா?
முடியாது.
அங்கே படிப்பு என்பது நம்முடைய உலக படிப்பை பேசி வர்றாங்க.
உலக படிப்பு, பொய் கல்வி.
உடனே நீங்கள் வேத படிப்பை அங்கே கொண்டு போய் நுழைக்கக்கூடாது.
ம். ம்.
இப்போ நம்ம வேத படிப்பினுடைய தயவால் தான் நம்ம இப்போ அங்கே சென்று கொண்டிருக்கிறோம் அல்லவா?
இருக்கிறோம். ஆமா.
ஆக இப்படி நமக்கு அதை போக முடியுமா? உன் படிப்பால் உன் முயற்சியால் போக முடியுமா?
ம்.
முடியாது. இந்த தேகம் சொற்பகாலம் இருப்பது, ஒரு முள் தைத்தால் கூட தாங்க முடியாது. அப்போ முள் தைத்தால் கூட தாங்க முடியாத தேகத்தில் எப்படிங்க முத்தி தேகம் பெற முடியும்?
முடியாது.
முடியவே முடியாதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோமா?
ம்.
அதுக்கு சாட்சி எவ்வளவு திருவாக்கியங்களை நமக்கு பேசி வர்றாங்க.
ம். ம்.
ஆகவே இந்த தேகம் முத்திக்கு வராது என்று தெரிகிறதல்லவா?
ம்.
இது நித்தியத்திற்கான தேகம் அல்ல.
ம்.
நித்திய தேகம் யமனனுகா வைரமணி தேகம், அதுதானே நமக்கு வேண்டியது.
ம்.
அது எங்கே என்று 293வது திருவாக்கியத்தில் உத்தரவு வச்சிருக்காங்களே.
ம்.
ஆக இப்படி அந்த யமனுடைய படரை கிடக்க முத்தி தேகம் பெற நமக்கு அந்த செவி வேண்டும். அதை செவி கொடுத்து தான் நான் தெரிந்து கொண்டேன், நான் விளங்கி கொண்டேன். இதன் மூலம்தான் அந்த யமனை வென்ற திருமறையை அந்த செவியாக நமக்கு இங்கே எடுத்து நமது தெய்வம் அவர்கள் அந்த செவி வாய்மையாக நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த திருவாக்கியத்தின் மூலம் நமக்கு அற்புதமாக எடுத்து உரைத்து, இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் நமது தெய்வம் அவர்கள் திருமறை குருபெருமானாக, வேதம் ஆசான் திருமேனியாக நமது தெய்வம் அவர்கள் எப்பவும் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இப்படி அந்த செவியின் மூலமாக யமபடரை கடக்க முத்திதேகம் பெற அந்த செவி வேண்டும் என்பதை இப்படி நான் விளங்கி கொண்டேன் என்று கூறி யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும்.
வேண்டும்.
தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.